Vendhar தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலயோகம் நிகழ்ச்சிக்காக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம கூட முக்திய ஸ்ரீ முருகானந்தம் சுவாமிகள் இணைஞ்சிருக்காங்க. சுவாமியை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் சுவாமி.
வணக்கம்மா.
சுவாமி, இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த இயந்திர உலகத்துல நம்ம எல்லாருக்குமே நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு நமக்கு தீர்வு வேணும் அப்படின்னா கால பைரவரை வழிபடணும்னு சொல்றாங்க. காலதேவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கால பைரவர் அப்படின்றவர் யார்? அவரை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்க.
ஓம் கிரீம் காலதேவாய நமக. ஓம் கிரீம் காலதேவாய போற்றி. அதாவது இங்கே எல்லாமே காலந்தாம்மா. இன்றைக்கு இந்த பிரபஞ்சத்தில், உலகத்தை மட்டும் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஐம்பூதங்களையும் சேர்த்து நடக்கக்கூடிய எல்லா நன்மைகளும் தீமைகளும், இதையும் தாண்டி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை, ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒரு அணு அசையுது அப்படின்னா அது அது காலதேவன் மட்டும்தான். நிறைய நம்ம கிராமங்களில் ஊர்களில் மக்கள் சொல்லுவாங்க, உனக்கு காலம் பற்றி சொல்லணும் அப்படிம்பாங்க. எல்லாத்துக்குமே சாப்பிட்ற உணவு கூட காலம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்பாங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க ஆனைனா யானை, பூனைனா பூனை, கேட் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அது அப்படி இல்லைம்மா. அதாவது ஆனைங்கிறது பசு, ஆவோட நெய் பசு. இந்த நெய்யை சாப்பிட்றதுக்கு சின்ன வயசில் காலம் வந்தாக்க, பூனைங்கிறது தேன், பூவில் இருக்கக்கூடிய நெய். அப்போ சாப்பிட்ற உணவுக்கே இந்த உணவை சாப்பிட்டா ஒரு காலத்தில் இந்த உணவை சாப்பிடணும்னு இருக்கு. இன்றைக்கி இயந்திர வாழ்க்கை நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, அதாவது பிரச்சனைங்கிறது இருக்கப்பட்ட மட்டும் இல்லை, இல்லாதவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, இருக்கப்பட்டவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. ரொம்ப பெரிய புத்திசாலியாக இருக்காங்க, அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. எதுவுமே தெரியாமல் இருக்காங்க, அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி நிறைய பணமும் பொண்ணும் பொருளும் இருக்கவங்க போய் தினந்தோறும் கோயிலுக்கு போய் ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணா, இல்லை ஒரு நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணா, டெய்லி என் கடவுள்கிட்ட போய் வழிபட்டு பூஜைகளும் புனஸ்காரம் பண்ணாக்க, சிறப்பு பூஜைகள் நடத்தினாக்க, யாகம் நடத்தினாக்க, இப்படிலாம் நம்ம பண்ணால் நமக்கு வந்து கடவுள் அருள் கொடுத்தோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதே சமயம் பார்த்திங்கன்னா இது தவறு இல்லை. ஆனால் அதே சமயம் இங்கே நிறைய உள்ளங்கள் நிறைய இல்லாதவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதெல்லாம் பார்க்கும்போது மனசு நிறைய அவங்களுக்கு வந்து ஐயோ எங்கிட்ட ஆண்டவன் பொண்ணையும் கொடுக்கலையே பொருளையும் கொடுக்கலையே, கொடுத்துருந்தா கொடுத்துருந்தா என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாங்கன்னாக்க, நான் போய் ஆண்டவனுக்கு பூஜை பண்ணுவேன், புனஸ்காரம் பண்ணுவேன், அன்னதானம் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கல. நிறைய பொண்ணையும் பொருள் இல்லை, ஓரளவாக கொடுத்தா கூட என்னை சுற்றி கஷ்டப்படுறாங்களே அவங்களுக்கு நான் ஏதாவது செய்யவனே, அதை என்னால் செய்ய முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி உள்ளங்கள் தான் இந்த மாதிரி உள்ளங்கள் தான் இறைவனுக்கு மிகவும் பிடிச்ச உள்ளம். இவங்கெல்லாம் காலம், இந்த கால பைரவர் என்று சொல்லக்கூடிய காலதேவன் பார்த்தீங்க அப்படின்னாக்க மனுஷனுக்கு மட்டும் இல்லை, இறைவன். இப்போ நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னாக்க நட சாத்திட்டாங்க, அதுக்கு ஒரு நேரம்.
ம்
ஏன் இறைவனுங்க இருக்கார், அதை நடை சாத்த வேண்டிய அவசியம் என்ன? அதுக்கும் நேரங்காலம் இருக்குது. பூஜை பண்ணணும், இறைவனுக்கே பூஜை பண்ணணும், அதுக்கு ஒரு நேரங்காலம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஜீவராசிகளும் எல்லாத்துக்கும் ஒரு மரம் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த மரம் எத் எப்போ தோன்றுச்சு, இந்த மரத்தோட ஆயுள் காலம் என்ன? ஆமை இருக்குது, இந்த ஆமையோட ஆயுட்காலம் என்ன? அது ஆயுட்காலம் என்ன? பிறந்த நேரம் என்ன? பிறக்கும்போதும் நேரம் தேவை, மனுஷனுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும். வாழும்போது நேரங்காலம் தேவை, இறந்த பிறகும் நேரங்காலம் தேவை. இறந்து ஒரு வருஷம் அது அது எவ்வளோ நாள் அவங்க அதாவது அவங்க நினச்சி நம்ம ஏதாவது பூஜை, அதாவது ஒரு வழிபடுறோம், ஒரு ஏதாவது ஒரு காரியங்கள் செய்கிறோம் இறந்தவருக்கு, அதுக்கு கூட நேரங்காலம் தேவை. இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா நேரங்காலத்தை சார்ந்து தான் இருக்குது.
ம்.
இந்த நேரங்காலத்துக்கு எல்லாத்துக்கும், நேரத்துக்கும் சரி காலத்துக்கும் சரி, எல்லாத்துக்கும் இங்கே அதிபதி காலதேவன் மட்டும்தான், காலபைரவன் மட்டும்தான். ஸோ அதனால சொல்லுவாங்க, அதாவது ஒரு புல் முளைச்சி வருது, இல்லை நெல் முளைச்சி வருது, இப்படி எது வந்தாலுமே அந்தந்த காலம் அது இறைவன் பாருங்களேன், ஒரு அறிவு, ரெண்டு அறிவு, மூணு அறிவு, எத்தனை அறிவு இருந்தாலும் அந்த காலதேவன் நடத்தக்கூடிய அந்த நிகழ்வு தான்.
ம்.
அதனால் பிரச்சனைகள் வரும்போது நம்ம எல்லாம் சொல்லுவாங்க, இன்றைக்கி கஷ்டப்படுறோம், ஆனால் நம்ம நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலம் வரும்.
ம்.
அந்த காலம் யார் வரும்னு சொல்கிறாங்க, அந்த காலம் யார்? இதுதான் இது இந்த காலபைரவருடைய இது. நிறைய இதிகாசங்கள்லாம் சொல்லுவாங்க, சிவனுக்கும் சிவபெருமான் சிவபெருமானுக்கும் பார்வதி அம்மாவுக்கும் ஒரு பிரச்சனை வருது.
ம்.
அது எப்போ வரும்? அதுவும் ஒரு காலம் தானே.
ஓ!
திரும்பி எப்போ ஒன்று சேர்றாங்க, அதுவும் ஒரு காலம் தானே. இறைவனாக இருந்தால் கூட ஆக்சுவலி சிவ கண்டிப்பாக கண்டிப்பாக யாராக இருந்தாலுமே இறைவனுடைய சிவபெருமானுடைய ஒரு அங்கம் தான் காலபைரவர்.
இறைவனும் காலத்துக்கு உட்பட்டவர் தான். ம்.
புரியுங்களா? இப்போ தங்க ஊசினாலும் நமக்குள்ள குத்தா ரத்தம் வராதா? அவருடைய அங்கமாக இருந்தால் கூட அவருக்கே இந்த காலத்தையும் நேரத்தையும் நிர்ணயிக்கிறது தான் காலபைரவர். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வாயால் சொல்கிறாங்க. வாயால் சொல்கிறது அப்படின்னாக்க, இப்போ ஒரு அல்வா சாப்பிட்டா இனிக்கும் அப்படின்னா இனிச்சிருமா? இனிக்காது, அதை சாப்பிடணும். அதுபோல் ஒரு காலம் வந்தால் பதில் சொல்லணும், காலம் வந்தால் பதில் சொல்லணும், காலம் வந்தால் பதில் சொல்லிடாது. அதற்கான உரிய அந்த அதிபதி கடவுள், அந்த காலபைரவர். அவரை போய் அவர்கிட்ட மனசு விட்டு பேசி அவர்கிட்ட எல்லாம் சொல்லணும். நேரம் அவர் நெ நினச்சி சொல்லணும். சும்மா நானும் சாமி கும்பிட்றேன் அப்படின்னு இல்லாமல் எந்த ஒரு காரியமும் சொல்லுவாங்களே, ஒரு வேலையை செய்யும்போது கடமைக்கு செய்யாத கடமையை செய்யுமாங்க.
ம்.
அரை அது மாதிரி இறைவனை, இந்த காலபைரவர் மட்டும் இல்லை, எந்த இறைவனை கும்பிட்டாலுமே வழிபட்டாலுமே பேருக்காக கும்பிடாத, உள்ளே வந்து பேசு, அவர்கிட்ட பேசு, யார்கிட்ட வேணாலும் பேசலாம். ஆன்மாக்கள் எப்படி நம்ம வீட்டில் நம்ம அம்மாவோ அப்பாவோ இல்லை இப்போ நம்ம பெரியவங்க யாராச்சும் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா எப்படி அவங்க ஃபோட்டோவை பார்த்து நம்ம பேசுகிறோம் இல்லையா? ஏன் ஒரு கஷ்டம் வரும்போது எனக்கு ஏன் அப்படின்னு மனசார பே அது மாதிரி இந்த காலங்கள் நடத்தக்கூடிய நமக்கு தரக்கூடிய துன்பங்களாக இருக்கட்டும் இன்பங்களாக இருக்கட்டும், அது சம்மந்தமாக காலபைரவர்கிட்ட பேசணும்.
அதனால் இது மாதிரி இன்னும் நிறைய, அதாவது இந்த திருமண தடை தடையாகுது, இல்லை தொழில் பண்ணுறேன், அந்த தொழிலில் வந்து எவ்வளோ போட்டாலுமே லாபமே வரல, நிறைய விரயமாகுது, மனசில் எல்லாம் இருக்குது, வீட்டில் வந்து அளவற்ற செல்வம் இருக்குது, ஆனாலும் மனசுக்கு ஒரு அமைதி இல்லை. யாராவது ஒரு என் பையன் படிக்கிறான், இல்லை என் பொண்ணு படிக்கிறாங்க, எவ்வளவோ செலவு பண்ணுறேன், பெரிய பெரிய ஸ்கூல்லாம் சேர்க்குறேன், ஆனால் என் பிள்ளைகளுக்கு படிப்பே வரல, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதாவது உடலில் உபாதைகள், நல்லா பார்த்து பார்த்து தான் சாப்பிட்றேன், ஆனால் எனக்கு ஏதாவது ஒரு வியாதி வந்துகிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பதில் சொல்லக்கூடிய ஒரு அதிபதி, ஒரு கா ஒரு இறைவன் அப்படின்னாக்கா அவர் காலபைரவர்.
சுவாமி, காலபைரவர் பற்றியும் நேரத்தினுடைய முக்கியத்துவம் பற்றியும் ரொம்ப அருமையா சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்ம ஒரு காரியம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நேரம் கைக்கூடி வரணும்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் நமக்கு கைக்கூடி வரணும் அப்படின்னா பஞ்சபூதங்களுடைய துணை நமக்கு ரொம்ப அவசியம்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதங்கள் வந்து நேரத்துக்கு ஒருங்கிணைந்து எப்படி நம்மளுக்கு வந்து துணையாற்றுது, இதை பத்தி சொல்லுங்க.
பஞ்சபூதங்களுக்கும் நேரத்துக்கும், பஞ்சபூதங்கள் நம்ம நேரங்காலம் எல்லாமே, பஞ்சபூதங்கள்லாம் எதுவுமே இல்லை, பஞ்சபூதம் பிரபஞ்சமே இல்லை, சுத்தமாகவே இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காற்று, காற்று இல்லாமல் எந்த ஜீவராசியும் வாழ முடியுமா? முடிய முடியாது.
முடியாது.
நம்ம எதை சாப்பிட்றோம்? ஏதாவது ஒன்று சாப்பிட்றோம், கோதுமையோ நெல்லோ அரிசியோ சாப்பிட்றோம். அது மண், பூமியில மண்ணுலேருந்து வரணும். இது வளர்கிறதுக்கு நீர் வேணும் இல்லைங்களா? ஸோ பூமியில் நம்ம தங்கி வானம் குடையாந்து வாழ்ந்துட்டுருக்கோம். இதெல்லாம் விட்டு நம்ம அம்மாவோட வயிற்றுல கருவில் வரணுன்னாக்கா முதல்ல நீர் வேணும், அப்புறம் நெருப்பு வேணும் இல்லைங்களா?
ம்.
காற்று, சுவாசிக்க காற்று வேணும். நம்ம அம்மா வயிற்றுல நம்ம இருக்கும்போது அம்மாவை தாங்கிறதுக்கு பூமி வேணும், அம்மா குடிக்கிறதுக்கு த நீர் தரக்கூடிய மேகம் வானம் வேணும். அம்மாவுக்கு மட்டும் இல்லை, ஒரு செடியாக இருக்கட்டும் கொடியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அந்த பஞ்சபூதங்கள் ரொம்ப முக்கியமானது. இந்த இன்றைக்கி வரக்கூடிய பிரச்சனைகள் மு முழு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சபூதங்கள்லேருந்து விலகி நிற்கிறது. ஏன் அந்த பஞ்சபூதங்கள்னு சொல்கிறாங்க, ஐம்பூதங்கள்னு சொல்கிறாங்க? ஏன் பேய் பிசாசு சொல்லலாமே? அதுதான் நம்ம மக்களுக்கு பூதம்னா என்ன, பேயினா என்ன, பிசாசுன்னா தெரிய மாட்டேது. ஸோ பூதம் பார்க்குறது ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும், ஒரு பெரிய உருவமாக இருக்கும், ஆனால் எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கும்.
ம்.
அள்ளி கொடுக்குறது தான் பூதம், புரியுங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பூதம்னு சொன்னாங்க, நீங்கள் சினிமாக்கெல்லாம் பார்த்துக்கலாம், ஆண்களை தான் காட்டுவாங்க. அள்ளி கொடுக்குறது தான் பூதம், ஓகேங்களா? ஸோ அளவோட, அது அளவோடு இருந்தால் அதே பஞ்சபூதம் அளவு மீறி கொடுத்து வச்சுனா அதே பேய் பிசாசம் மாறும். மழை தேவை, அது ட்ராப் ட்ராப்பாக சொட்டு சொட்டாக கீழே ஊற்றணும், அதான் மழை. திடீர்னு மேகம்லாம் ஒன்று சேர்ந்து மேகம் வந்து கரைஞ்சி போகிறது மழை. மேகம் திடீர்னு வெடிக்குது, இப்போ மேக வெடிப்புன்றாங்க, க்ளவுட் பிரஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்போ பஞ்சபூதங்களை வந்து மனிதன், அதனால் வந்து அந்த பஞ்சபூதங்களே அளவு எது, பஞ்சபூதம் மட்டும் இல்லை, அமிர்தம் கூட அளவுலாம் போனால் அது நஞ்சாகும்.
இன்றைக்கி மனிதனுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் முதல்ல உடல், உடல் பாதி, உள்ளம் பாதி. இந்த உடலில் பார்த்தீங்கன்னாக்க என்னைக்கு மனிதன் வந்து அந்த மண்ணுக்கும் காலுக்கும் இடையில செருப்பு போட ஆரம்பிச்சிட்டானோ, செருப்பு வந்துச்சோ, அங்கேருந்து உறவு விட்டு போச்சு, மண்ணுலேருந்து துண்டி துண்டிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த டாக்டர்கிட்ட போனாலுமே எங்கே போனாலுமே வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொருளை க கண்டுபிடிக்கிறாங்க. யூரோப்பியன் கண்ட்ரிஸ் உள்ள மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம கேமரா ஆகட்டும், மொபைல் ஆகட்டும், இல்லை கார் ஆகட்டும், எவ்வளோ பொருட்களை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சன்பாத் என்ன சொல்லக்கூடிய சூரிய ஒளி வந்து படுத்துக்கிறாங்க. சூரிய ஒளியில் படுத்து ஐந்து பூதங்களில் முக்கியமான த தலைமை பூதமான அந்த அக்னி, அதை சூரிய ஒளியில் எடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி எந்த நோய்க்கு நீங்கள் போய் கேட்டாலும் விட்டமின் டி வேணும், விட்டமின் டி வேணும். அதை தான் நம்ம சின்ன வயசில் இருக்கும் பார்த்தீங்கன்னாக்க, குழந்தையா இருக்கும்போது நம்ம அம்மாவோ அக்காவோ பாட்டி என்ன பண்ணாங்கனாக்க காலில் வச்சு எண்ணெயை தடவி வந்து சூரிய ஒளியில் அந்த பஞ்சபூதங்கள் ஒன்றான அக்னி குளியல் அதெல்லாம் வந்து பண்ணாங்க. அப்புறம் இப்போயுமே வெளிநாடுல பார்த்தீங்கன்னா அந்த மண் மண் குளியல், மட் பாத் அப்படின்றாங்க. மண்ணை வந்து சகதியை நிறைய அந்த பார்த்தீங்கன்னா எரும் எருமை மாடுகள் பார்த்துருப்பீங்க. அந்த எருமை மாடுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தோல் ஸ்ட்ராங்காக இருக்கும், அடிக்கடி அதுக்கு வியாதிலாம் வராது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது யமன், அந்த யம தர்மராஜா வந்து இருக்கக்கூடிய விலங்குகளை எல்லாத்தையும் விட்டு அந்த எருமையை எடுத்திருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா யமனையே தாங்கக்கூடிய சக்தி. அது என்ன பஞ்ச, அது வந்து பிரபஞ்ச குளியல்னு ஒரு குளியல் இருக்குது. அது என்ன பிரபஞ்ச குளியல்னா ஒரே டயத்தில் அஞ்சு பூதங்களும் டச் பண்ணுறது. இப்போ எருமை பார்த்தீங்கன்னா தண்ணியிலே இருக்கும், மண்ணில் சகதியிலே இருக்கும், பாதி உடம்பு சூரிய ஒளியில் இருக்கும், காற்றை சுவாசிக்கும், வான பூமி எல்லாத்தையும் ஒரே டயத்தில் அஞ்சு பூதங்களும் ஒன்றா டச் பண்ணிகிட்டு இருக்கும். அது உடம்பு பார்த்தீங்கன்னா வேகமாக அடித்தா கூட நகராது. நம்ம கூட திட்டுவோம், எருமை எருமை அடிக்கிறேன்னு சொன்ன இல்லை அப்படிம்பாங்க. அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல், மாட்டு ஆஸ்பத்திரி போனீங்க அப்படின்னாக்க பசுமாடு தான் அங்கே அதிகமாக வரும், எருமை மாடு வராது. இந்த யமதர்மராஜா வாகனமே எம்மன் அந்த எருமைக்காரனா பிரபஞ்ச குளியல் பார்க்குறோம் என்ன தோணும் அப்படின்னாக்க அதுதான் பிரபஞ்ச குளியல். இதை தான் மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, காலையில் வந்தோடனே முன்னோர் நம்முடைய முன்னோர்கள் தண்ணியில் நின்று பாதி தண்ணியில் நின்று சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க, சூரியனை கும்பிடுவாங்க. அது தரை அப்படி அவங்களுக்கு கால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அது ஆஃப் ஷோர்மாங்க. ஆஃப் ஷோர்னால் பாதி தண்ணி பாதி தரை, தரை கால் தரையில் இருக்கும், பாதி உடம்பு தண்ணியில் இருக்கும், பாதி உடம்பு சூரிய ஒளியில் இருக்கும், காற்றை சுவாசிப்பாங்க, வானத்தை பார்ப்பாங்க, எல்லாம் ஒரே டயத்தில். இல்லை முன்னோர்கள் குளிக்க வந்தானே குளித்து முடிச்சுட்டு போகும்போது நின்று கும்பிடுவாங்க. ஸோ பிரபஞ்சம் அப்படின்னு பிரபஞ்ச குளியலுங்கிறது இதை பற்றி நிறையா நீங்கள் வந்து நிறையா நான் சொல்ல இருக்கேன். காலத்துக்கும் அதாவது காலையில் எந்திரிக்கணும் அப்படின்னா சொல்லுவாங்க, மூணு மணிக்கு எந்திரிச்சா முனிவர், நாலு மணிக்கு எந்திரிச்சா ஞானி, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா அறிஞன், ஆறு மணிக்கு எந்திரிச்சா ஆறு அறிவு உள்ள மனிதன், ஆறு மணிக்கு மேலே எந்திரிச்சு என்ன பண்ணுறது? அப்போ ஒவ்வொரு காலமும் இருக்குது. நீங்கள் சும்மா எந்திரிச்சு பாருங்க. இதான் நம்ம சொல்லுவாங்க பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க. நிறைய பிரம்ம சொல்லுவாங்க, பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம். அது என்ன பிரம்ம முகூர்த்தம்?
பிரம்மனுக்கே ஒரு முகூர்த்தமா? இது ஒவ்வொரு காலத்துக்கும் சொல்லுவாங்களே, எதுவாக இருந்தாலும் காலம்தான். பிரபஞ்சம் அதோட ஒத்து போனது. அதாவது ஆடி மாதம் காற்று அடிக்கணும்னா அந்த காற்று அடிக்கணும். அப்புறம் அஞ்சு அஞ்சு பூதங்களை ஒன்று காற்று வருது. ஐப்பசி மாதம் மழை வரும்னா மழை வருது. ஏப்ரல் மாதம் வெயில் அடிக்கணும்னா வெப்பம் தீ வருது. அதனால் வந்து பிரபஞ்சமும் காலமும் கண்டிப்பாக, அதாவது நகமும் சதையும் போல் கண்டிப்பாக ஒன்று ஒன்று சேர்ந்தது தான்.
சுவாமி, பஞ்சபூதங்களுக்கும் நேரத்துக்குமான இணைவை பற்றி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. எங்களுக்கு புரிஞ்ச மாதிரியே கண்டிப்பாக நேயர்களுக்கும் இதை பற்றி ரொம்ப தெளிவாகவே புரிஞ்சிட்ருக்கும். பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு சுவாமியை சந்திச்சு பேசணும், உங்களுடைய சந்தேகங்களை கேட்கணும்னு தோணுச்சு அப்படின்னா திரையில தெரியக்கூடிய எண்ணை கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சாமி, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
சொல்லுங்க.
இப்போது நம்ம நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. கர்மா படி தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும், நம்ம செய்கிற எல்லா விஷயங்களுக்கும் கர்மாக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மைதானா, இல்லை விதியை வந்து மதியால் வெல்ல முடியுமா?
அந்த விதி மதியெல்லாம் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. கர்மா அப்படின்னா நம்முடைய எண்ணங்களும் செயல்களும்.
ம்.
அது பாசிட்டிவாக இருந்தால் கர்ம பலன் தரும், அது நெகட்டிவாக இருந்தால் கர்ம வினையாகும்.
ம்.
வீடுகளை எல்லா வீட்லையும் கத்தி வச்சுருக்கோம். இதை வந்து ஆப்பிளை வெட்டி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம்னா ஆப்பிளை தான் வெட்டி சாப்பிடுவோம். அந்த கத்தியால் யாரையும் குத்தணும்னு நினச்சோம்னா நெகட்டிவ் தாட் குத்து தான் செய்வாங்க. அதுதான் அன்றைக்கி நடக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்து குத்துனார் அப்படின்னா கத்தி குத்துறதுக்காக வீட்டில் வைக்கல, காய்கறி இருக்கதா வச்சுருக்காங்க.
ம்.
இப்போ நெருப்பு இருக்குது, பஞ்சபூதங்கள் ஒன்றான அக்னி இருக்குது. இப்போ ஒரு வீடுகளில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாசை கொண்டு போய் ஒரு சின்ன பய ஒரு பையன் கொண்டு போய் சமையலறையில் வச்சு அப்பா திட்டுவார், உனக்கு அறிவில்லை, நீ கொண்டு போய் பட்டாசு கிச்சனில் வைக்கலாமா அப்படிம்பார்.
ம்.
அந்த பையன் கேட்குறான், ஏன்ப்பான்னு, வெடிக்காதா அப்படின்னு. அடுப்பு இந்த பக்கம் இருக்க பையன் சொல்கிறான், அடுப்பு அங்கே இருக்குப்பா, நான் இங்கே வைக்கிறேன், எப்படி வெடிக்குன்னு கேட்குறான். அப்போது என்னடா பேசுகிற, வெடிக்குண்டா அப்படிங்கிறார். ஒரு சும்மா ஒரு பையில வச்சுருக்காரு. அப்போ அந்த பையன் சொல்கிறான், அம்மா அப்பா அடுப்புக்கு கீழேயே ஒரு இருபது கிலோ உள்ள கேஸ் சிலிண்டர் வச்சுருக்காரு அம்மா, அது வெடிக்காதா அப்படின்னு கேட்டால் இல்லைங்களா? அதுதான் இருபது கிலோ கேஸ் சிலிண்டர். அதாவது இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஒரு சிலிண்டர் வெடித்தா அது குண்டு வெடி போட்டு மோசமானது. அப்படி இருக்கும்போது அம்மா என்ன பண்ணால் அடுப்புக்கு பக்கத்துலேயே வச்சுருக்காங்க அதை. அதை அப்பா அனுமதிக்கிறார். ஆனால் நூறு ரூபாய்க்கு வாங்கின பட்டாசை அடுப்புலேருந்து ரொம்ப தூரம் அனுமதிக்கல. என்ன காரணம் அப்படின்னா, இதுதான் சொல்கிறாங்க இல்லையா, அந்த அம்மா அந்த சிலிண்டரை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா பாசிட்டிவ் தாட்ஸ். பிள்ளைகளுக்கும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கணவனுக்கும் உணவு உட்படுத்து உணவு கொடுக்கணும். ஸோ அதனால் குண்டு வெடிப்போட மோசமான பாதிப்பை தரக்கூடிய சிலிண்டரை பக்கத்துலேயே வைக்கிறாங்க. சிறுவர் சின்ன குழந்தைங்க, அதனால் எந்த இதுவுமே கிடையாது, ஒன்லி வெடிக்கும், இதனால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ இதுதான் கர்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உதாரணமாக அதாவது எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், அது நடக்காட்ட போனாலும் பரவாயில்ல, நடக்காட்டி போடாலும் பரவாயில்ல, நல்ல எண்ணம். ஆனால் இன்றைய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த கர்மா, கர்ம பலன், கர்ம வினை, இதை பற்றி முதல்ல ஒரு நம்பிக்கை வரணும். இதை பற்றிய நம்பிக்கை வரணும் அப்படின்னா முதல்ல இறைவனை பற்றி நம்பிக்கை வரணும். இறைவனை பற்றி நம்பிக்கை இருந்தால் அப்போ தான் தெரியும், அதாவது அப்போ தான் இதெல்லாம் உணர முடியும். அந்த இறைவனில் இப்போ காலதேவனை பற்றி நிறைய பேசுகிறோம். இப்போ இப்போ உதாரணமாக ஒருத்தர் போயிட்டுருக்கார். போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு ஒருத்தர் உட்காந்து யாசகம் கேட்குறார், ஐயா அப்படிங்கிறாரு.
உடனே நம் அந்த போயிட்டு இருக்க மனுஷன் பாக்கெட்டில் கையை விடுறாரு. கையை விட்டு பார்த்தா ஏதாவது கொடுக்கலான்னு ஆசைப்படுறாரு. அந்த யாசகம் கேட்குறவங்கள்ட்ட யாசகம் கேட்குறாங்க, பிச்சை கேட்குறாங்க. பிச்சை கேட்குற என்ன பண்ணுற, பாக்கெட்டில் கையை விட்டாரு பார்க்குறாரு. பாக்கெட்டில் கையை விட்டாரு, கண்டிப்பாக நமக்கு ஏதாவது கொடுப்பாரு அப்படின்னு அவருக்கு ஒன்றா சந்தோஷம், பாக்கெட்டில் கையை வச்சுட்டாரு அப்படின்னு. ஆனால் பாக்கெட்டில் கையை வச்சு பார்த்தா அங்கே ஐநூறுரூவா இருக்குது, சில்லறை இல்லை. சில்லறை இல்லையே, மனசு முழுக்க கொடுக்கணும் ஏதாவது கொடுக்கணும்னு நினச்ச மனிதனுக்கிற மனுஷன்ட்ட சில்லறை இல்லை அப்படின்னு சொன்னோடனே எப்படி அவன் மூஞ்ச பார்ப்பேன், யாசகம் கேட்ட பிச்சை கேட்ட மூஞ்ச முகத்தை எப்படி பார்ப்பேன், இந்த உலகமே அவரை பார்க்குற மாதிரியும் அந்த கொடுக்க முடியாதவன. ஏன்னா நம்ம ஒரு ஒரு சினிமாவில் ஹீரோ வந்து என்ன பண்ணுவோம், அந்த ஐநூறுரூவாய் சில்லறை மாற்றி வரிசையாக எல்லாத்தையும் போட்டு போகலாம். அது நிஜ வாழ்க்கையில் ப்ராக்டிக்கல் அவர் கிடையாது. ஐயோ சில்லறை இல்லையே அப்படின்னு ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு அடி நடக்கும்போது தன் மனசாட்சிக்கு தானே கூனி குறுகி அவனுக்கு எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு ஒரு வெக்கப்பட்டு வெக்கி தலை குனிஞ்சு அந்த யாசகங்கிட்ட பிச்சை அவரே பிச்சைக்காரே விட்டுருவார். ஆனால் அவர் அவர் மனசாட்சிக்கு பதில் சொல்லிட்டே போய் கொடுக்க முடியலையே கொடுக்க முடியலையே கொடுக்க அது ஒரு அஞ்சடி அப்படியே அதாவது சலனம் இல்லாமல் நடப்பார் இல்லைம்மா. இது எல்லாரும் ஆண் பெண் எல்லாத்துக்கும் அது உண்டு. அப்படி நடக்கும்போது அந்த மனசுக்குள்ளே இருக்கா இறைவன், அதுதான் நம்பிக்கை. அந்த நேரத்தில் அந்த பிச்சைக்காரர் கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல, அந்த நல்ல எண்ணம் இருந்துச்சுல, ஐயோ ஒரு கொடுக்க முடியலையேன்னு வெக்கப்பட்டு போனால யார்கிட்ட வெக்கப்பட்டார்? அவரே அவர் மனசாட்சி வெக்கப்பட்டார்ல. இது இது இவர் கொடுக்கல, ஆனால் இந்த எண்ணத்துக்காக இறைவனுக்கு மிகப்பெரிய அதை இவர் கொடுப்பார். அதுதான் கர்மா. கொடுக்காட்டினா கூட கொடுக்க முடியலேன்னு வருந்தி தன்னை தன்னை வருந்தி தானே குனிஞ்சு தலை குனிஞ்சார் இல்லையா. இன்றைக்கெல்லாம் ஒரு பஞ்சாயத்து தப்பு பண்ணுறான், அவனை கூப்பிட்டு பஞ்சாயத்தில் நிற்க வச்சு பேச வச்சா ரொம்ப நீ கோர்ட்டில் பாருங்கள் தப்பையும் பண்ணிட்டு அவன் நிமிர்ந்து நிற்கிறாங்க. இவர் எதுவுமே தப்பு பண்ணல, இவருக்கு கொடுக்க முடியல, கொடுக்கலாம்னு வச்சா சில்லறை இல்லை, அதுக்கு தானே தலை குனிறாரு. ஸோ இதுதான் நல்ல எண்ணங்கிறது. இந்த நல்ல எண்ணம் தான் கர்வாமா. நல்ல எண்ணங்கள் சொல்லுவாங்க இல்லையா, சொல்லும் செயலும்பாங்க. சொல்லுங்கிறது வார்த்தை, செயல், அது செயல் நம்ம செய்யக்கூடிய வேலை, இது ரெண்டுமே பாசிட்டிவாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கவங்களுக்கு நடக்கக்கூடிய, அது நிறைய பேர் நினைக்கிறாங்க, யாருக்காவது செய்யணும், இறைவனுக்கு செய்யணும், அவங்களுக்கு செய்யணும், நாலு பேருக்கு அன்னதானம், அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. பண்ண முடியாது பண்ண முடியல வளர்ந்துட்டாங்களே, இதுதான் சொல்கிறாங்க. கர்மா என்பது நான் நல்லதே செய்கிறேன் அப்படின்னா நல்லது முதல் நினச்சா நினச்சாதான் செய்ய முடியும். முன்கை நீண்டால் தான் முழங்கை நீளும். ஸோ கர்மாங்கிறது நிச்சயம் உண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுங்களேன், சர்க்கரையும் வெள்ளையாக தான் இருக்குது, உப்பும் வெள்ளையாக தான் இருக்குது. எதை அள்ளி போகிறோமோ அதோட டேஸ்ட் தான் வரும், இவ்வளோதான் சிம்பிளாக. அதனால் கர்மாவுக்கு நிச்சயம் அதுக்குள்ள பலனை அனுபவிக்கணும். அப்படி சில நேரங்களில் கர்மா தவறாக செய்யும் வினையாக மாறுது. அது எல்லாத்துக்கும் காலதேவனுடைய பதில் இருக்குது.
சுவாமிஜி, நிகழ்ச்சியில நேயர் ஒருத்தங்க இணைஞ்சிருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ வணக்கம்மா, யார் எங்கேருந்து பேசுறீங்க? அம்மா நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம். உங்களோட சந்தேகங்கள் என்ன? சுவாமிஜி இணைப்புல இருக்காங்க, நீங்க பேசலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்,
ஐயா நான் மதுரையிலேருந்து லட்சுமி பேசுகிறேன்.
சொல்லுங்கம்மா.
ஐயா கேட்குதா?
கேட்குது, சொல்லுங்க.
ஐயா, எனக்கு நான் எனக்கு போதுன்ற அளவுக்கு காசு பணம் அது எல்லாமே எனக்கு இருக்கு.
சரி.
ஆனால் அதை தாண்டி குடும்பத்துல வந்துட்டு ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கு.
ம்
பசங்களும் பேச மாட்றாங்க, ஒரு மாதிரி தனியாக இருக்க மாதிரி இருக்கு. ஹஸ்பண்டும் எதுவுமே பேச மாட்றாங்க. அதுவே ரொம்ப மனசு கஷ்டமா இருந்து ரொம்ப தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஒரு நிம்மதியே இல்லாத மாதிரி இருக்கு. இதுக்கு நான் என்ன ஐயா பண்ணணும்?
சரிம்மா, ஒன்றும் இல்லை, இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள், இதுக்கான தீர்வை நான் சொல்கிறேன். அதாவது இந்த அம்மா பாருங்கள், எல்லாமே இருக்கான், கடவுள் புண்ணியத்தில் எல்லாம் இருக்குது, நல்ல பிள்ளை நல்ல கணவெல்லாம் இருக்காங்க. ஆனால் இவங்களும் சரியாக அவங்கள்ட்ட பேசாதனால ஒரு வெறுமையாக இருக்காங்க. அதுவே ஒரு பிரம்மையாக இருக்குது அவங்களுக்கு. இது இந்த ஒரு அம்மாவுக்கு மட்டும் இல்லை, இவங்க பேசிட்டாங்க. இன்னும் பேசாத எத்தனையோ, அது ஒன்றும் அம்மா மட்டும் இல்லை, குடும்பத்தில் இருக்க நிறைய பேருக்கு ஆண்டவன் பார்த்தீங்கன்னா எல்லா எல்லாத்தையும் கொடுத்து இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையை கவலை கொடுத்துட்றாங்க. இதுக்கு ஒன்றுமே செய்ய தேவையில்லை, காலதேவனை வழிபடுறோம். அதாவது நீங்கள் காலதேவன்கிட்ட பாவை விளக்கு வச்சு நூற்றி எட்டு காசுகளை வச்சு அதை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டீங்க, நாற்பத்தெட்டு நாள் வழிபட்டீங்க அப்படின்னாக்கா அதை நூற்றி ஒவ்வொரு இதாக பொற்காசை வச்சு அதை பூஜை பண்ணி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் வழிபட்டு வழிபடும்போது நீங்கள் எதுவுமே நினைக்க வேண்டாம், முழுக அப்படியே உருகிருங்க. அது எப்படின்னா, ஒரு இறைவனை கும்பிடும்போது மனசுக்குள்ளே எதுவுமே இருக்கக்கூடாது, அவராக எடுத்துக்குவார். நீங்கள் எதுவும் சொல்லணும்னே அவசியம் இல்லை. நீங்கள் எதுக்காக அவர் வழிபடுறீங்கிறத அவங்க உள்ள பிரச்சனை அவரே எடுத்துக்குவார். இறைவன் கிட்டத்தட்ட ஒரு காந்த மாதிரி பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்தமான இறைவன். இப்போ பூமி சுற்றும் போது பூமியில் உள்ள தண்ணி கீழே ஊற்றுறது இல்லையே, அடுத்த கொள் ஊற்றுறது இல்லையே. நீங்கள் இது நீங்கள் பூஜை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, கண்ணை மூடி பூஜை பண்ணிட்டே இருந்தீங்க பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பிரச்சனை அவரே எடுத்துகிட்டு அதுக்கான தீர்வை கொடுப்பாரு. சொல்லுவாங்க இல்லையா, எதுக்குமே நேரங்காலம் இருக்குன்னு. நேரங்காலம்னு சொல்லிக்கிட்டு தான் பத்தாது. அந்த நேரங்காலத்துக்கு அதிபதியான காலபைரவரை நான் சொல்கிற அந்த சிறப்பு பூஜை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்க, யாருக்கெல்லாம் இது மாதிரி பிரச்சனை இருக்கோ, எந்த எந்த வகையில் பிரச்சனைனா சரி, அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அந்த சக்தி அந்த காலபைரவருக்கு. தொடர்ந்து அது செஞ்சீங்கன்னா எதிர்பாராத அளவுக்கு திருப்பங்கள் வரும்.
நிச்சயமாங்க ஐயா, லக்ஷ்மி அம்மாவுக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். அடுத்ததான் நம்ம காலயோகம் நிகழ்ச்சிக்கு இன்னொரு நேயர் இணைஞ்சிருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹலோ வணக்கம், யார் எங்கேருந்து பேசுறீங்க?
அதான் சார்
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து பேசுறீங்க, உங்களோட சந்தேகங்கள் என்ன, நீங்க சுவாமிஜிட்ட பேசலாம்.
ஆ நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேன். என் பேர் தீபிகா.
சொல்லுங்கம்மா.
எனக்கு முப்பத்தஞ்சு வயசாகுது சார் இப்போ.
சரி.
திருமண தடையும் சில கஷ்டங்களும் வருது சார் இப்போ.
அப்படியா?
அதுக்கு என்ன சார் பரிகாரம் இருக்கு?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள், சரிங்களா? அதுக்கான தீர்வு நான் சொல்கிறேன்.
சரிங்க சார்.
அதாவதுமா, இந்த ஒரு பொண்ணு சொல்லிட்டாங்க, முப்பத்தஞ்சு வயசு ஆகுது திருமண தடைன்னு. இது நாற்பது வயசு முப்பது வயசு வயசு வித்தியாசம் இல்லாமல் நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த திருமண தடை மட்டும் இல்லை, நிறைய சுபகாரியங்களுக்கு தடை வந்துகிட்ருக்கு. இது வந்து ராசி நட்சத்திரம் இல்லை பத்து பொருத்தம் இருந்துமே தடை வருது. ரெண்டு மணப்பெண் வீட்டில் மணமகன் வீட்டில் சம்மதிச்சுமே தடை வருது. இதுக்கு இந்த ராசி நட்சத்திரம் மட்டுமே இது சரியாக இருந்தால் நேரம் திருமணம் ஆயிருக்கணுமே. ஸோ இதுக்கு ச ஒரு சரியான தீர்வு அப்படின்னாக்கா இவங்க என்ன பண்ணணும்னா, கால பைரவர்கிட்ட நேராக அவங்கள்ட்ட நேராக அவங்க வரும்போது காலபைரவர் முன்னாடி, ஏன்னா இப்போ ஒரு நல்ல காலம் வரணும், நல்ல நேரம் வரணும் அப்படின்னா அவருக்கு அதிபதி அவர் தானே. அவர்கிட்ட இருந்து கலங்கமறியாத கடற்சங்கல் இனமான சோழி அவருக்கு முன்னாடி நான் அதை உருட்டி அதில் அவர் என்ன பதில் சொல்கிறாரு, இந்த திருமணம் இல்லை வேறு நல்ல காரியம் சுபகாரியங்கள் ஏன் தடையாகுது, இதற்கான தீர்வு என்ன, தடையை எப்படி நீக்கிறது, இது அத்தனையும் வந்து ராசி நட்சத்திரம் மட்டும் முடியாது. அதை தாண்டி திரும்பவும் சொல்கிறேன், அந்த நல்ல காலம் வேணும்னா அந்த கால அதிபர் அவர்கிட்ட போய் அவர் காலில் தான் இருக்குது. அதை நேராக வந்தால் தான் உங்களை நான் வந்து சொல்ல முடியும். இப்படி நிறைய இது மாதிரி நேராக வந்தவங்களுக்கு கேட்டு சுபகாரியங்கள் ஆயிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஒரே தீர்வு, நேராக வந்து அவர் முன்னாடி இருந்து அந்த தீர்வை நான் எடுத்து கொடுப்பேன், அவ்வளோதான்.
நிச்சயமா சுவாமிஜி, அவங்களுடைய தீர்வுக்கு கண்டிப்பா அவங்க உங்களை நேர்ல வந்து சந்திச்சு அவங்களுக்கான தீர்வை பெற்றுவாங்க நம்புறோம். பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேர்களாகிய உங்களுக்கும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் வேணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய எண்ணுக்கு கால் பண்ணி சுவாமிஜி கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி சுவாமிஜியை நேர்ல சந்திச்சு உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெறலாம். இவ்வளவு நேரம் நிகழ்ச்சியில பங்கேற்று என்னுடைய கேள்விகளுக்கும் நேர்களுடைய கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. காலபைரவர் பத்தியும் ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சுவாமிஜி.
நன்றி நன்றி. அதாவது இந்த காலயோக நிகழ்ச்சியில் எல்லாருக்கும் எல்லா விதமான பிரச்சனையும் இருக்குது. இப்போ நீ பார்த்தீங்க, திருமண தடை எல்லாம் இருந்தும் மனசில் நிம்மதி இல்லை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இந்த எல்லா நல்ல காரியம் வந்து ராசி பலன் நட்சத்திரம் இதை வச்சுமே நடந்துடாது. எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு, எல்லாத்துக்கும் ஒரு காலம் நேரங்காலம் இருக்குது. எது செஞ்சாலுமே நம்ம வாழ்க்கையில் ஒரு பரீட்சை எழுதினாலும் சரி, பிறந்தாலும் சரி, வாழ்ந்தாலும் சரி, எங்கே போனாலும், நீங்கள் பிரயாணம் பண்ணாலும் பயணம் பண்ணாலும் சரி, எல்லாருக்கும் நேரங்காலம் இருக்குது. ஸோ அந்த நேரங்காலம் இருக்குன்னாக்கா அந்த காலத்துக்கான அதிபர் அது கால பைரவர். ஸோ அந்த கால பைரவர் காலடியிலிருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை வந்து அவர் காடலில் வச்சு அவர்கிட்ட வேண்டி இதற்கான தீர்வு என்ன, எதனால் தடை வருது, எதனால் இந்த மனக்குழப்பம் பிரச்சனை வருது அப்படிங்கிறத கேட்டு, அதாவது இது நாள் வரைக்கும் நீங்கள் இல்லாத, நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அத்தனை குழப்பங்களும் அத்தனை பிரச்சனைகளும் அத்தனை தடைகளும் நீங்கிறதுக்கு காலபைரவர்கிட்ட நானே முன்னிருந்து வேண்டி அதற்கான தீர்வை ஒரு திடகாத்திரமாக நான் கொடுக்க தயாராக இருக்கேன். ஆனால் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நேரடியாக வந்து வேண்டினா மட்டும்தான் அது கிடைக்கும். சரிங்களா? ஓம் காலதேவாய நமக. ஓம் காலதேவாய போற்றி.